Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான மசாலா பணியாரங்க. பணியாரத்தை வேக வச்சு எடுத்துகிட்டு அதை நம்ம சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 பச்சை மிளகாயை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் நல்லா வேக வச்சுக்கலாங்க. சிறிதளவு கொத்தமல்லி தழை. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பணியாரத்தை இது கூட போட்டு நல்லா கலக்கிக்கலாங்க. இந்த பணியாரத்துக்கு சட்னி தேவையில்லைங்க. இந்த மாதிரி Paniyaram செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸுக்கு கூட கொடுக்கலாங்க. இந்த பணியாரத்தை Masala Paniyaram சொல்லலாம், இல்லைன்னா Kothu Paniyaramனு சொல்லலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.